ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேந்திரம் பழம் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி தான் நேந்திரம் பழம் பஜ்ஜி. ஆனால் அதுக்கு தேவையான பொருள் வந்து கடலை மாவு, இதுக்கு தேவையான பொருள் வந்து மைதா மாவு. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வாழைக்காவை கட் பண்ணிக்குவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நேந்திர பழத்தையும் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மைதா மாவு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும். மைதா மாவு தேவையான அளவு எடுத்ததுக்கு அப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதாவது கலருக்காக பஜ்ஜிக்கு வந்து ரெட் கலர் போடுவோம், இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும் நம்மளுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஜீனி போட்டுக்கணும். ஜீனி வந்து ஒரு 4-5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மாவுக்கு தக்கன ஜீனி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கணும். அதுக்கப்புறமாட்டிக்கு சோடா பூ இருக்கு பார்த்தீங்களா, அது தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுடலாம். அப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் 2 முட்டை அல்லது ஒரு முட்டை, மாவு எவ்வளோதோ அதுக்கு தக்கன நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம நல்லா சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பஜ்ஜி வந்து செம்ம டேஸ்டாகவே இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம், அதாவது கொல கொலன்னு இருக்கணும், ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நார்மலாக பார்த்து எடுத்துக்கிட்டு ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு அந்த நேந்திர பழத்தை அதுலேருந்து தொட்டு அதில் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா பொரிச்சு எடுக்கணும். இவ்வளோதான் நேந்திரப்பழ சிப்ஸ். நேந்திரப்பழ சிப்ஸ், நேந்திரப்பழ வாழைக்காய் பஜ்ஜி யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். பாய்.